நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, சென்னை மெரினா பீச்சில் குதிரை சவாரி செய்ய வந்த ஒரு இளம் பெண் கிட்ட அத்துமீறிய வாலிபர் செஞ்ச செயலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டு இளம் பெண்கள் வந்து சென்னை மெரினா பீச்சில் சுற்றி பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்போது கடற்கரை ஓரமாக இருந்த அவங்கக்கிட்ட ஒரு குதிரை சவாரி செய்யக்கூடிய ஒரு வாலிபர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குதிரை குதிரை சவாரி செய்கிறீங்களா செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களா கேட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து இந்த பெண்கள்கிட்டையும் வந்து குதிரை சவாரி செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. சரி நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன க கேட்குறாங்க அப்படின்னா, எவ்வளோ கேட்க கேட்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு சவாரிக்கு வந்து இரநூறுபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட தூரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவும் அவங்கக்கிட்ட சொல்லவே இல்லை. ஒரு ட்ரிப்பு அங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து குதிரை சவாரி வந்து செய்திருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து அந்த குதிரை வந்தது வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த பெண் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குதிரை சவாரியும் செய்யக்கூடிய அவரும் வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் தூரம் தானே எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி வந்திருக்காரு. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போனால் வந்து டபுள் சார்ஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகணுன்னு சொல்லி சொல்லும்போது அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெண்ணும் வந்து சவாரி செஞ்சு முடிச்சுட்டு குதிரையை விட்டு இறங்குறாங்க. ஸோ இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை சவாரி அந்த செய்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஏறும்போது வந்து இரநூறுபா தானே சொன்னீங்க, இப்போ எட்நூறுரூபா கேட்குறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது, இல்லை நீங்கள் எக்ஸ்ட்ரா தூரம் போனீங்களே அதனால தான் இது டபுள் சார்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன டபுள் சார்ஜு? அப்படி டபுள் சார்ஜ் செஞ்சால் கூட இரநூறுக்கு இரநூறு நானூறு தானே கேட்கணும், எட்நூறுரூபா அது இன்னும் டபுள் சார்ஜாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முந்நூற்றி நாற்பது ரூபா அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா கையில் இருந்ததை கொடுத்துருக்காங்க. அப்போ அருகில் இருந்த ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிரச்சனை நடக்கும்போது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிரை சவாரி ஓட்டுறவன் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு வந்து டபுள் சார்ஜ் வந்து இவங்க தரணும் அப்படின்ற மாதிரி. டபுள் சார்ஜ்னா கூட நானூறுரூவா தானே இப்போ வருது, இரநூறுக்கு இரநூறு, ஆனால் நீ எட்நூறுரூவா கேட்குறியா, அது என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுத்த காசெல்லாம் திருப்பி தர முடியாது அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாது, இரநூறுக்கு இரநூறு நானூறு வேணா வாங்கிக்க, இதுவே வந்து அதிகம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த குதிரை சவாரி பெ செய்கிற செய்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணும்போது இங்கே கூட வந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விசாரிக்க வந்தவர் போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாரு. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்து விரைந்து வந்து அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீ எங்கே எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அயோத்திக்குப்பம் அப்படின்றாங்க. உன்னோட நம்பரை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஐம்பத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தது. அப்போ அவர்கிட்ட வந்து சண்டை போட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் வாங்காதீங்க, இந்த மாதிரி வந்து வாங்குறது தவறான செயல், ஏறும்போது என்ன அமௌண்ட் வாங்குறீங்களோ அதை விட கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு போனால் கொஞ்சம் ரூபா அதிகமாக வாங்குங்க, டபுள் சார்ஜுன்னு சொல்லிட்டு எட்நூறுரூபா கேட்குறது வந்து எந்த விதத்துலையும் நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து காவல்துறை போயிருக்காங்க. அந்த நபர் செஞ்ச இந்த செயலானது தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் வந்து வைரலாயிட்டு வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.